ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. ஸோ இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதல் டாப்பிக்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் 2 படத்தை பற்றின ஒரு அப்டேட் தான். ஸோ இந்தியன் 2வில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எடிட்டிங் வந்து முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அனிருத்தோடைய பேக்ரவுண்ட் ஸ்கோருக்கு நம்ம சங்கர் சார் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 போர்ஷன் வந்து அனுப்பிட்டாரு அப்படின்ற ஒரு அப்டேட் வந்து நமக்கு வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் கமல் சாரும் இந்த இந்தியன் 2 உடைய ஃபர்ஸ்ட் பார்ட்டுக்கான அந்த எடிட்ஸை வந்து பார்த்துட்டாரு அப்படின்ற ஒரு கன்ஃபர்மேஷனும் வந்து வந்திருக்கு. ஸோ அப்படி இருக்கிறப்ப எப்போ ரிலீஸ் டேட் அப்படிங்கிற உங்களுக்கு ஒரு கியூரியாசிட்டி வரும். ஏற்கனவே படம் வந்து பார்த்தீங்கன்னா நெட்ஃப்ளிக்ஸில் வேறு லெவலில் வியாபாரம் போயிடுச்சு அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். வரலாறு காணாத தொகை கிட்டத்தட்ட 230 கோடி ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா போயிருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இப்போ ஏன் அவங்க வந்து ரிலீஸ் டேட் சொல்ல மாட்டாங்க அப்படின்னா விஎஃப்எக்ஸ் வந்து இந்த படத்துக்கு எப்படி போகும் அப்படிங்கிறது சங்கர் சாருக்கே இன்னும் தெரியாது. ஸோ விஎஃப்எக்ஸ் டீமுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து ஒரு புரிதல் இல்லாததுனால அவங்க வந்து எந்த ஒரு அப்டேட்டும் கொடுக்காம அப்படியே ஹோல்டு பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ தமிழ் நியூ இயருக்கு பிளான் பண்ணியிருக்காங்க, ஓகேங்களா. ஆனால் இந்த விஎஃப்எக்ஸ் வந்து கொஞ்சம் டிலே ஆச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து இன்னும் டிலே ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஆனால் main focus Tamil new year. ஆனாலும் அந்த டேட் நான் அவங்க சொல்லாததுக்கான காரணம் விஎஃப்எக்ஸ் உடைய பார்ட் மட்டும்தான். இந்தியன் 3 80% வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இந்தியன் 2 ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. எடிட்டிங் இனிமேல் கை வைக்கவே மாட்டார். சங்கர் சாரும் கமல் சாரும் வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த பார்ட்டை வந்து அனிருத்தோட பேக்ரவுண்ட் மியூசிக் வந்து அனுப்பிட்டாங்க. ஸோ இதுதான் இந்தியன் 2 இந்தியன் 3 படத்தோடைய அப்டேட் அப்படிங்கிறத நம்ம தெரிவிச்சுக்கலாம். அடுத்து Kalki2898AD promotions வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ஸ்விங்கில் இருக்குங்க. நெட்ஃப்ளிக்ஸ் வந்து 250 கோடிக்கு எடுக்கிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஆனால் கமல் சாரோடைய கெட்டப் இன்னும் பார்க்கல. பார்த்தாங்கன்னா இன்னும் கூட ஒரு 10 கோடி கூட எக்ஸ்ட்ரா போட்டு எடுப்பாங்க அப்படிங்கிறது தான். ஸோ இந்தியன் 2வை வந்து Kalki2898AD வந்து பிரேக் பண்ணிடும் அப்படின்ற மாதிரி தான் ஃபீல் ஆகுது. ஏன்னா பெரிய பெரிய பட்ஜெட்டு, பெரிய பெரிய ஆட்கள், கமல் சாரோடைய வில்லன் கெட்டப்பு, ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு விஷயம் வந்து நடக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அதனால் ஒரு நல்ல ஒரு படம், ஹை பட்ஜெட் மூவி, மே 9ஆம் தேதி ரிலீஸ் அப்படிங்கிற டேட்டும் வந்து நமக்கு வந்துருச்சு. ஆனால் கமல் சாரோடைய போர்ஷன் வந்து அதில் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஏன்னா செகண்ட் பார்ட்டில் தான் கமல் சாரோடைய ரோலே வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பாருங்க. அந்த கெட்டப் கண்டிப்பாக வந்து ஒரு புதுசாக ஒரு எனர்ஜி கொடுக்கும் அப்படிங்கிறது தான். அடுத்து STR 48 300 film வந்துச்சுல்ல, அந்த ஒரு ஜேர்னரில் வந்து பார்த்தீங்கன்னா விஎஃப்எக்ஸ்லாம் வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்களாம். ஸோ இதை வந்து ஹாலிவுட்லாம் வந்து பண்ணலையா, சென்னை பேஸ்ட் விஎஃப்எக்ஸ் கம்பெனியில் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்து பண்ண போகிறாங்களாம். அது மட்டும் இல்லை, அந்த கம்பெனியை ராஜ்கமல் ஆஃபீஸ்க்கே ஸ்ட்ரைட்டாக வந்து ஒர்க் பண்ணுற மாதிரி பண்ண போகிறாங்களாம். அதுதான் வந்து ஹைலைட்டு. இங்கே நீங்கள் கவனிச்சிங்கன்னா அப்படி பார்க்கும் பொழுது செலவுக்கு செலவு கம்மி, டிஃபன் கட்டிட்டு ஸ்ட்ரைட்டாக ராஜ்கமல் ஆஃபீஸ்க்கு வந்துடலாம். ஸோ உங்களுக்கு வேலையும் வந்து பார்த்தீங்கன்னா டைமுக்கு வந்து முடியும் அப்படின்றதுனால இந்த ஒரு ஐடியா வந்து பண்ணியிருக்காங்களாம். ஸோ இது எப்படி ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்னு பார்ப்போம். அடுத்து தக் லைஃபுக்கு சரியான அப்டேட்டுங்க. ஸோ நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும், ஜெயம் ரவி அதில் இருக்கார், துல்கர் சல்மான், கௌதம் கார்த்திக், ஜோஜு ஜார்ஜ், த்ரிஷா, அப்புறம் வந்து ஐஸ்வர்யா லக்ஷ்மி எல்லாம் இருக்காங்கன்னு தெரியும். ஐஸ்வர்யா ராயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான கதாபாத்திரம் பண்ணுறாங்களாம். ஸோ வேற லெவல். அதற்கான அப்டேட் வந்து கூடிய விரைவில் வரும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எங்கேயோ வயிறு எறிகிற வாடை அடிக்குதுல்ல, அடிக்கும் கண்டிப்பாக அப்படிங்கிறது தான். ஸோ வேறு லெவல். எனக்கும் வந்து இந்த படத்தோடைய இந்த மேக்கிங் எல்லாம் வந்து பார்க்கணும். ஸோ நெரேட்டிவும் வந்து வேறு லெவல் நெரேட்டிவ், ஸ்டோரி லைனும் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர காம்ப்ளெக்ஸாக இருக்கும் அப்படின்னு மணிரத்னம் அவர்கள் சொல்லியிருக்காரு. 30 வருஷம் இந்த ஸ்டோரிக்காக வந்து ரெண்டு பேரும் வந்து போராடி இருக்காங்க, கமல் சாரும் மணிரத்னம் அவர்களும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து பிக் பாஸ் சீசன் 7 தமிழ் TRPயில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹிஸ்ட்ரி படிச்சிருக்கு இந்த 7வது சீசன். இது வரைக்கும் நடந்த 6 சீசனை விட இந்த 7வது சீசன் நல்ல ஒரு TRP, நல்ல ஒரு ஹைப் வந்து பார்த்தீங்கன்னா மக்களிடையே வந்து கிரியேட் பண்ணியிருக்கு அப்படிங்கிறது வந்து நமக்கு கிடைத்த தகவல். எல்லாமே யார், நம்ம கமல் சார் வந்து ஜோறு தான் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. அடுத்து இந்த அன்பறிவுன்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க டைரக்ட் பண்ணுறாங்கல்ல கமல் சாருடைய 237, அவங்க நியூ டேரக்டர்ஸ் தான். கமல் சார் நியூ டேரக்டர்ஸ்ட்டை கொடுத்தாலே அவங்க வந்து பெரிய டேரக்டர் ஆயிடுவாங்க அப்படிங்கிறது உங்க எல்லாத்துக்குமே தெரியும். உதாரணத்துக்கு பாரதி ராஜா, பாலு மகேந்திரா, சுரேஷ் கிருஷ்ணா, சந்தான பாரதி இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவல். அந்த வரிசையில் அன்பறிவு வந்து சாதிப்பாரா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து திடீர்னு ஏர்போர்ட்டில் கமல் சார் நிறைய ஸ்டில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்துச்சுங்க. என்னடா அது அப்படின்ற மாதிரி நம்ம பார்த்தோம். பார்த்தா அது ஏதோ ஒரு ஷூட்டுக்காக போயிருக்காரு போல தெரியுது. என்ன படம் அப்படிங்கிறது இன்னும் நமக்கு டீட்டெயில் வரல. ஆனால் திடீர்னு ஏர்போர்ட்டில் வந்து தெருக்கி விட்டார் அப்படிங்கிறது தான். அதே மாதிரி கலைஞர் டிவி வந்து சேட்டலைட் எடுத்திருக்கு, இந்தியன் 2 உடைய சேட்டலைட். அப்புறம் பாஜக இருக்காங்கல்ல, அவங்க வந்து கமல் சாரை வந்து பார்த்தீங்கன்னா விலைக்கு வாங்குறதுக்கு கேட்டிருக்காங்க. ஆனால் கமல் சார் வந்து நோ, பாஜக கூட நான் போக மாட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து மூஞ்சில் அடித்த மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இதெல்லாம் அப்டேட்டு. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். வரைக்கும்.